உலகமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பம். ரஷ்யா இனி பேச்சோடு இல்லாமல் நேரடியாக களத்தில் இறங்கியிருக்கு. நேட்டோ நாடுகள் எல்லாமே உஷாரா இருக்காங்க. காரணம், இப்போ வந்த ஒரு தகவல் உலகப் போருக்கு வழி வகுக்கலாமோன்னு பயம் கிளப்பியிருக்கு. கடந்த சில வாரங்களாவே ரஷ்யா நேட்டோ நாடுகளோட எல்லைப் பகுதியில அவங்களோட விமானங்களை அனுப்பி தொடர்ந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. குறிப்பா போலந்து, லிதுவேனியா, லாட்வியா, எஸ்டோனியான்னு பல நாடுகளோட வான்வெளியில இந்த மாதிரி ஊடுருவல் நடந்துகிட்டே இருக்கு. ரஷ்யாவோட இந்த செயல் வேண்டுமென்றே நேட்டோவோட பலத்தையும் உறுதியையும் சோதிக்கிற ஒரு முயற்சிதான். ட்ரோன்கள் அனுப்புறது, வான்வெளி பகுதியில் நுழையறதுன்னு இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே வெறும் சும்மான்னு நினைக்க முடியாது. இது ஒரு பெரிய போருக்கான அறிகுறி. ஏன்னா கடந்த மாதம் மட்டும் 6297க்கும் அதிகமான ட்ரோன்களை ரஷ்யா உக்ரைன் மீது ஏவி இருக்கு. இதுல சில ட்ரோன்கள் போலந்து, ருமேனியா போன்ற நேட்டோ நாடுகளோட எல்லைக்குள்ளேயும் போயிருக்கு. அப்போ ஒரு அமெரிக்க கம்பெனியும் ரஷ்யாவோட தாக்குதலுக்கு உள்ளானது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, ரஷ்யா அவங்களோட ராணுவ பலத்தை உக்ரைனுக்கு மட்டும்னு இல்லாம மத்த நாடுகளுக்கும் காட்டி மிரட்டுது. ஆனா நேட்டோ நாடுகள் இப்போ ஒரு மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டிருக்காங்க. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையா இருந்து ரஷ்யாவோட இந்த தந்திரங்களை முறியடிக்கணும். அவங்க ஒருமித்த பலத்தை காட்டலன்னா ரஷ்யாவோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்னு நம்மால யூகிக்க முடியல. இந்த போர் உக்ரைன் நாட்டை தாண்டி உலக நாடுகளையும் பாதிக்குமா? உங்க கருத்து என்ன?